நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் Jothidar Dr.OM SHAKTHI RAJA. Kanni rasi அன்பர்களே, ரொம்ப நாளாகவே என்னோடய குடும்பத்தில் பொருளாதாரம் இல்லை சார், ரொம்ப கடனாக இருக்குது சார். என்னுடைய கணவர் ரொம்ப கடன் வாங்கியிருக்கார் சார். எந்தெந்த ரூபத்தில் வாங்க முடியுமோ எல்லா கடனும் வாங்கிட்டார் சார். அவருடைய சம்பாத்தியம் முழுவதுமே கடன் கட்டியே போகுது சார். இதெல்லாம் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணுறது? அப்போ எந்த நண்பரும் யாரும் உதவி பண்ண மாட்றாங்க சார். கணவன் வழியிலையும் உதவி பண்ண மாட்றாங்க, எங்கள் குடும்பத்துலேயும் உதவி பண்ணுற சூழ்நிலை எல்லாமே இல்லை சார். இதெல்லாம் எப்போ மாறும் அப்படின்ற கேட்டிருந்த காலங்கள் போயிட்டு உங்களுடைய குடும்பத்தில் பொருளாதார சூழ்நிலை கண்டிப்பாக சரியாகிவிடும். இந்த மாதத்தில் அதுக்குண்டான வேலை வாய்ப்புகள் எல்லாமே நடக்கும். இன்க்ரிமெண்ட் ஆகும், ஊதிய உயர்வுகள் வரும். ரொம்ப அதீத வட்டிக்கு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அது குறைவான வட்டிக்கு மாறத்துக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க, இது எல்லாமே வெற்றியாகும். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கலாம், விற்கலாம். அதை வாங்குவதற்குண்டான சூழல் எல்லாமே நடக்கும். ஒரு இடம் வாங்கி போடலான்னு நினைக்கிறேன் சார், இந்த மாதத்தில் வாங்கலாமா? அதுக்குண்டான முயற்சிகள் செய்யுங்க, அதுக்குண்டான அடித்தளம் நடக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு. விவசாயம் சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு கால்நடை வாங்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். நம்ம கால்நடையால் லாபங்கள் வரும். ஆடு வளர்ப்பாங்க, மாடு வளர்ப்பாங்க, கோழி வளர்ப்பாங்க. இந்த பண்ணை சார்ந்த விவசாயம் பண்ணக்கூடியவர்களுக்கும் இறால் வளர்ப்பாங்க. இந்த மாதிரி விவசாயத்துறையில் சிறு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல வேலை வாய்ப்புகள் வரும். அதே காலகட்டத்தில் வருமானங்கள் 2 மடங்கு வரும் சார். உங்களுக்கு ரொம்ப நாளாக உடல்நிலை சரியில்லை சார், ரொம்ப நாளாக உடல் நிலை சரியில்லை, கழுத்து பின் நரம்பு இழுக்குது, முதுகு தண்டு வடம் வலிக்குது, வயிறு சார்ந்த பிரச்சனை, அப்போ மார்பு சார்ந்த பிரச்சனை, தலைக்கு கீழ் வயிற்றுக்கு மேலே உள்ளக்கூடிய அத்தனை வித பிரச்சனைகளுக்கும் உண்டான தீர்வுகள் கிடைக்கும் சார். ரொம்ப நாளாக மருந்து எடுத்துக்கிறேன் சார், ஒன்றுமே முடியல, டாக்டர்ஸ் என்னென்ன சொல்கிறாங்க, எக்ஸசைஸ் பண்ண சொல்கிறாங்க, ரொம்ப மன பயமாக இருக்குது. அதெல்லாம் நீங்கி உங்கள் உடல்நிலை முன்னேற்றம் அடைவதற்குண்டான சூழல்கள் எல்லாமே இந்த மாதத்தில் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய மருந்து உங்களுக்கு உங்களுடைய வைத்தியத்தை, உங்களுடைய உடலை குணமாக்கிறதுக்கு உண்டான மருந்து மாத்திரைகள் எல்லாமே கிடைக்கும். மெயினாகவே உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். குடும்பத்தில் நானும் வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும் சார், அவர் மட்டும் வேலைக்கு போகிறதுனால வரக்கூடிய வருமானங்கள் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்புகளும் மரியாதையாக இருக்கும், கௌரவமாக இருக்கும் உங்களுக்கு அந்த வேலை. தைரியமாக முயற்சி செய்யுங்க. இந்த மாதத்தில் குடும்பத்தில் உள்ள மனைவிக்கு வேலை கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். கணவனுக்கே வேலை இல்லாத சூழ்நிலை இருந்தாலும் உத்தியோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தந்தைக்கு அவதி உண்டாகும் சார். தந்தைக்கு ஏதாவது உடல்நல கோளாறுகள் இருக்கும். தந்தைக்கு மரணம் தருவாய் வரைக்கும் போயிட்டு வர்றதுக்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். தந்தைக்கு அவதி உண்டு. அவருடைய உடலில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் அடைஞ்சு ஒரு இடத்துல அப்படியே உட்கார்ந்துருக்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் உருவாக்கிடும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன இருந்தாலும் உங்களுக்கு மன நிம்மதி என்பது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆமாம், எல்லாம் கிடைச்சிட்டாலும் இன்னும் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி ஃபுல்ஃபில் ஆகாத நிலை, ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸு அந்த மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். உங்கள் மேலே ஒரு பழிச்சொல் வருவதற்குண்டான சூழ்நிலை இருக்கும். நம்ம ஆட்டு நம்ம வேலையை தான் பார்த்துட்டு இருப்போம். நம்ம அதுக்குண்டான காரணகர்த்தாவே இருக்க மாட்டோம். இருந்தாலும் நமக்கு ஒரு இகழ்ச்சொல், பழிச்சொல் அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் உள்ள உறவு முறைகள் பகையாகுவதற்குண்டான சூழ்நிலை நடக்கும். உறவுகளை பகைச்சிக்குவாங்க. நிலம் சார்ந்த பிரச்சனை, நீர் சார்ந்த பிரச்சனை, மண் பாகப்பிரிவினை சார்ந்த பிரச்சனை, அப்போ பத்திரம் எழுதும் பொழுதும் இந்த பிரச்சனை. இதனால் இந்த உறவு முறைகள் என்ன பண்ணால் ஒரு சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னா இருக்காது, அவதிக்குள்ளாகும். இதுநாள் வரை நட்பு பாராட்டி வந்த உறவு நபர்கள் எல்லாமே நம்மளை தூற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அவங்க கூட ஒரு விரோத போக்கை கடைப்பிடிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மெயினான விஷயம் என்னென்னா, தாயாரினுடைய அனுசரணையான வார்த்தைகள் உங்களை பெரிது பாதிப்பிலிருந்து வெளியில் கொண்டு வரும். தாய் வழி உறவுகள் கிட்டிருந்து வரக்கூடிய சுப செய்திகள் உங்களுக்கு இனிமையான செய்திகளாக இருக்கும். குழந்தைகளால் யோகம் உண்டாகும், புத்திரங்களால் யோகம் உண்டாகும். இந்த மாதத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு காதல் தோல்வியை நீங்கள் சகிக்க முடியாத ஒரு தோல்வியை சந்திப்பீங்க. ரொம்ப ட்ரூவான லவ்வாக இருக்கும். என்ன பண்ணுறது, சந்தர்ப்ப சூழ்நிலையால் பிரிக்கக்கூடிய வாழ்த்துன்னு உங்களுடைய சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய ஆசை நிராசையாகும். இந்த மாதத்தில் ஒரு பேராசை, பேரதிர்ச்சி ஒன்று காத்துன்ருக்கு. அதே காலகட்டத்தில் ஒரு வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும். பழைய வண்டியை சீர் பண்ணுறதுக்கு இல்லாமல் அதை கொடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாகவே வண்டி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சூழ்நிலை நடக்கும். வீடு வாங்குவதற்குண்டான அற்புதமான காலம் இது. தாராளமாக வாங்கிக்கலாம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு கேந்திர ஸ்தானத்தில் இருக்கிற வரைக்குமே உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் கைமேல் பலன் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழல்கள் நடக்கும். கணவனுக்கு ஏதாவது ஏற்கனவே ப்ராப்ளம் இருக்குது சார், ஒரு கட்டி இருக்குது, கொழுப்பு கட்டி இருக்குது, ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது, நடந்தால் வலிக்குதுன்னு ஒரு ஏஜ்டு பர்சன், ஒரு 50+ இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தினசரி காலையில் எழுந்து ஒரு 1/2 an hour தியானம் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த காலகட்டத்தில் அது உங்களுடைய மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கூடுதல் பலமாக கொடுத்துரும். அந்த தியானம் அப்படின்ற விஷயத்தை 50+ இருக்கக்கூடிய kanni rasi நேயர்கள் கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா 7ஆம் இடத்துல சனி போகிறாரு. சனி பகவான் நேராக உங்கள் ராசியை பார்த்துன்னு இருக்கார். அதனால் அவ்வளவு சீக்கிரம் ஒரு விஷயத்தை நமக்கு கொடுத்துட மாட்டாங்க, பொறுமையாக கொடுப்பாங்க. கொடுத்தாலும் அந்த கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அதனுடைய வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்கிற மாதிரி கொடுப்பாங்க. அது நன்மையாக கொடுக்குறாங்களா தீமையாக கொடுக்குறாங்களா அப்படின்ற விஷயம் எல்லாமே உங்களுடைய சுய ஜாதகம் நடக்கக்கூடிய தசாபுத்திகளை வச்சு பார்க்கலாம். இப்போ கோச்சார கிரகங்கள் வச்சு பார்க்கும் பொழுது 6ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரிக்கக்கூடிய காலங்கள் வரையுமே தொழில் ரீதியான மாற்றங்கள் உண்டாகும். ஏற்கனவே இருக்கிற தொழிலை விட்டுட்டு புதுசாக ஒரு தொழில் போகக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். தொழில் ஏற்கனவே செஞ்சிருந்தாலும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம். கடன் வாங்கியாவது தொழில் பண்ணலாம், பேங்க்கில் கடன் வாங்கியாவது தொழில் பண்ணலாம். கடன் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக நடக்கும். அதே காலகட்டத்தில் சீக்கிரமாக கிடைக்கும் பணம் எல்லாமே உங்களுக்கு வேக வேகமாக கிடைக்கும். கேட்ட மாத்திரத்தில் கேட்ட உதவிகள் உங்களுக்கு இப்போ கிடைக்க போகிறது. ஆமாம், வருமானம் யோகங்கள் ஆக செயல்பட போகிறது. குடும்ப உறுப்பினர்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த மாதத்தில் ஒரு சுற்றுலா செல்வீங்க. குடும்ப உறுப்பினர்களோடும் மனைவி மக்களோடும் குழந்தைகளோடும் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் அல்லது ஆன்மீக திருத்தலங்களுக்கு செல்வதற்குண்டான வாய்ப்புகள் அத்தனையுமே நடக்கும். இப்பொழுது உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் திருவினையாக்கக்கூடிய சூழ்நிலைகள் நடக்கும். கண்டிப்பாக திங்கட்கிழமை தோறும் காவல் தெய்வங்களை வழிபடுவது நல்லது. அதுவும் மலை மீது உள்ள தெய்வங்களை வழிபடுவது நல்லது. நீண்ட தூரம் சென்று வழிபடுவது நல்லது. பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களை விட நீண்ட தூரத்தில் ஒரு வனபத்திர காளி இருக்கா, நீண்ட தூரத்தில் ஒரு ஐயனாரப்பன் கோயில் இருக்குது, பிரசித்தி பெற்ற கோயில் இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த தெய்வங்களை போய் இப்போ பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். வாழ்க வாழ்க வாழ்க. சொல்லப்பட்ட பலன்கள் அத்தனையுமே திருக்கணித முறைப்படி, பஞ்சாங்க முறைப்படி பலன்கள் சொல்லப்பட்டுள்ளன. இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த அடிப்படையில் செயல்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முழுவதுமான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது வாட்ஸ்அப் குழுவுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பி கட்டணம் செலுத்தி உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், உங்களுடைய பெயர், இது மட்டும் அனுப்பினாலே போதும். உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் உங்களுக்கு உண்டான பதில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிகள், தாழ்வுகள் எப்படி இருந்தாலும், இந்த சூழ்நிலை எந்த மாதிரியாக இருந்தாலும் அதற்குண்டான பரிகார பலன்கள் இங்கே கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம். வாழ்க வாழ்க வாழ்க.